ஓம்.
ஓம்.
பொன்னிலம் மாதராசை களினுமிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் போற்றி.
என்னிலம் கலிமிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னி பதங்கள் போற்றி.
ஈன்றளித்தளிக்கும் செய்கைக்கேதுவாம் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் ஊன்ற முக்தனுமாய் இன்பப்புணரி ஆதவனாய் நாளபோத சொரூபத்தை பணிகின்றேனே.
ஈன்றெடுத்தளிக்கும் செய்கைக்கேதுவாம் அயனாய் மாலாய் ஆண்ட ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் ஊன்ற முக்தனுமாய் இன்பப் புணரி ஆதவனாய் விமலபோத சொரூபத்தை பணிகின்றேனே.
ஓம்.
ஓம்.
எவருடை பிரம்மென்பால் கவருடை புவனமெல்லாம் கற்பிதம் என்றறிந்தேன்.
எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடை பவுனமெல்லாம் கற்பிதம் என்றறிந்தேன்.
சுவருடை வெளிபோல் யான் என் சொரூப சுபாவமானேன்.
சுவருடை வெளிபோல் யான் என் சொரூப சுபாவமானேன்.
அவருடை பதுமபாதம் பணிகின்றேனே.
அவருடை பதுமபாதம் பணிகின்றேனே.
என்னுடை மனது புத்தி இந்திய சரீரமெல்லாம் என்னுடை அறிவினாலே ரவிமுன் இமமே ஆக்கி என்னுடை நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடை குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே.
என்னுடை மனது புத்தி இந்திரிய சரீரமெல்லாம் என்னுடை அறிவினாலே ரவிமுன் இமமே ஆக்கி என்னுடை நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடை குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே.
அந்தமும் நடுவுமின்றி ஆதியுமின்றி சந்ததம் ஒளிரும் ஞான போற்றி.
அந்தமும் நடுவுமின்றி ஆதியுமின்றி சந்ததம் ஒளிரும் ஞான பாதம் போற்றி.
பந்தமும் வீடு காட்டும் படர்ந்த நூல் பார்க்க மாட்டா மந்தரும் உணருமாறு பத்து தத்துவம் சொல்லுவேனே.
பந்தமும் வீடு காட்டும் படர்ந்த நூல் பார்க்க மாட்டா மந்தரும் உணருமாறு பத்து தத்துவம் சொல்லுவேனே.
படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் முண்டு 300 குடங்களில் நிரப்பி வைத்தார் குறவர்களெல்லாம் காய்ச்சி கடைந்தெடுத்தளித்தேன் கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடயமன் தின்று அலைவரோ பசியிலாரே.
படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் முண்டு 300 குடங்களில் நிரப்பி வைத்தார் புலவர்கள் எல்லாம் காய்ச்சி கடைந்தெடுத்தளித்தேன். கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடையவன் தின்று அலைவரோ பசியிலாரே.
முக்தனை வெங்கடேச முகுந்தனை எனையாட்கொண்ட கர்த்தனை வணங்கி சொல்லுகின்றேன்.
முக்தனை வெங்கடேச முகுந்தனை என்னையாட்கொண்ட கர்த்தனை வணங்கி சொல்லுகின்றேன்.
இக்கைவல்ய நவநீதத்தை
இக்கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்திரு படலமாக வகுத்துரை செய்கின்றேன்.
தத்துவ விளக்கமென்றும் சந்தேகம் தெளிதலென்றும் வைத்திரு படலமாக வகுத்துரை செய்கின்றேன். ஓம் தத் சத்.
ஓம் தத் சத்.
கடல் நீரே பொய்யாக அலையாக தோன்றுவது போல் கட்டையே பொய்யாக கள்வனாக தோன்றுவது போல் கயிறே பொய்யாக பாம்பாக தோன்றுவது போல்
கடல் நீரே பொய்யாக அலையாக தோன்றுவது போல் கட்டையே பொய்யாக கள்வனாக தோன்றுவது போல் கயிறே பொய்யாக பாம்பாக தோன்றுவது போல்
எல்லையற்ற, அழிவற்ற, காலமற்ற, தேசமற்ற, சத்து என்ற அகங்காரமற்ற, வடிவமற்ற, உருவமற்ற, காலமற்ற, தேசமற்ற, பராசாந்தி உணர்வாகிய, பிரம்ம உணர்வாகிய,
எல்லையற்ற, அழிவற்ற, காலமற்ற, தேசமற்ற, எனது என்ற அகங்காரமற்ற, வடிவமற்ற, உருவமற்ற, காலமற்ற, தேசமற்ற, பராசாந்தி உணர்வாகிய, பிரம்ம உணர்வாகிய, ரஜோகுண, தமோகுண, சத்துவகுண, மாயையாக, அந்த மாயையில், சிற்சாய் ஜீவனாக, பிரம்மச்சாய் ஈசனாக, காரி ஜீவனாக, நானே இருக்கின்றேன்.
ரஜோகுண, தமோகுண, சத்துவகுண, மாயையாக, அந்த மாயையில், சித்சாயி ஜீவனாக, பிரம்மச்சாயி ஈசனாக, காரண உபாதி ஜீவனாக, நானே இருக்கின்றேன். நானே விழிப்புலகமாக, கனவுலகமாக, உறக்க உலகங்களாக நானே இருக்கின்றேன்.
நானே விழிப்புலமாக, கனவுலமாக, உறக்க தோற்றமாக நானே இருக்கின்றேன்.
ஜீவசாட்சி, சர்வசாட்சி, ஜீவ, ஈஸ்வர, மாயிகோ என்ற அந்த மாயை தத்துவமாக, பொய்த்தோற்றமாக நானே இருக்கின்றேன்.
ஜீவசாட்சி, சர்வசாட்சி, ஜீவ, ஈஸ்வர, மாயிகோ என்ற அந்த மாயை தத்துவமாக, பொய்த்தோற்றமாக நானே இருக்கின்றேன்.
உண்மையில் நான் சச்சித்தானந்தமாக, பிரம்மமாக, இருத்தல் உணர்வாக, பராசாந்தி உணர்வாக, பிரம்ம உணர்வாக, சுயஞ்சோதி பிரகாசமாக, நான் மாத்திரம் இருக்கின்றேன்.
உண்மையில் நான் சச்சித்தானந்தமாக, பிரம்மமாக, இருத்தல் உணர்வாக, பராசாந்தி உணர்வாக, பிரம்ம உணர்வாக, சுயஞ்சோதி பிரகாசமாக நான் மாத்திரம் இருக்கின்றேன்.
எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை.
எனக்கு அந்நியமாக எதுவும் இல்லை.
ஓம் தத்
ஓம்
தத் சத்.
சத் ஆனந்தமாக வாழ்வோம்.
ஆனந்தமாக வாழ்வோம்.
சாட்சி ஈசனே சரணம்.
சாட்சி ஈசனே சரணம்.
எல்லாம் நானே.
எல்லாம் நானே.
எல்லாம் நானே.
எல்லாம் நானே.
எல்லாம் நானே.
எல்லாம் நானே.
ஓம் தத் சத்.
ஓம் தத் சத்.